இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் mayura hotel.
எங்கே வாங்க? mayura hotel.
முருகா.
ரசமும் ரசம் செம்மையாக இருக்கும்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல ஸ்ரீ Kathiresan Street, அதாவது பெட்டாக்கு கிட்டே இருக்கிற கதிரேசன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கிற மேனண்டா. இன்றைக்கு நாங்கள் மயூரா ஹோட்டலுக்கு போய் ட்ரை பண்ண போகிறோம். ஒரு அண்ணா வந்து தன்னை அங்கே வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தவர், தான் இத்தனை வருஷத்துக்கு முதல் வேலை செய்யக்குள்ள அங்கே சாப்பிட்ருக்கிறேன், இப்போ கனகாலமாக அவர் வந்து வேறு நாட்டில் இருக்கிறார். அப்போ அதனால் அவர் வந்து அந்த கடையை காட்ட சொல்லியிருந்தவர். அங்கே அங்கே போயிட்டு சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குது, விலைகள் எப்படி இருக்குன்றதை இன்றைக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கும் ஒரு சில இடங்கள் பார்க்கணும்னு ஆசை கொழும்புல, அதை அதை காட்டணும்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற இது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு விருப்பமான சாப்பாடு கடைகள் இருக்குன்னு தானே, இந்த கடையில் நான் அந்த காலத்தில் சாப்பிட்ருக்கிறேன், அந்த கடை இப்போ இருந்தால் ஒருக்கா ட்ரை பண்ணுங்க என்ன மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அங்கே போயிட்டு சாப்பிட்டு இப்போ என்ன மாதிரி இருக்குது, விலை என்ன மாதிரின்றதை உங்களுக்கு நான் வீடியோவாக காட்டுறேன். வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
ப்ரைஸஸ் பறக்கிறது பாயிறது எல்லாம் அதில் இருக்கு.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் mayura hotel. இதுக்கு பக்கத்தில் கதிரேசன் கோயில் இருக்குது. நான் கோயில் ஒருக்கா பார்த்துட்டு இங்கே சாப்பாட்டுக்கு வருவோம்.
பட் என்ன கஸ்டமர்ஸ் இன்னும் இன்னும் ஆக்கள் வந்து இல்லை.
இன்னும் ஆக்கள் வரல. இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் எதிர்க்கிறது. என்ன
நாங்கள் ஆல்ரெடி போவோம். நான் போனோம்னா இலையை விரிச்சு தான் சாப்பாடு தான்
என்னது ப்ரோ?
போயாச்சு. இலையை விரிச்சு போட்டு இலையில தான் சாப்பாடு தருவாங்க. நான் ஆமாம் ஆமாம்
இல்லை இல்லையா, இது ஒன் வே தானே என்ன?
ஆமாம். இந்த கோயில் வந்து இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிச்சு.
ஆ
இந்த ஏரியா ஃபேமஸ் வந்து காஸ்மெட்டிக்.
காஸ்மெட்டிக்ஸ்
ஆமாம், காஸ்மெட்டிக். அடுத்து கோயில் சாமான்.
காஸ்மெட்டிக்ஸும் கோயில் சாமானும் இந்த ரோட்டில் ஃபேமஸ். அதே நாங்கள் பக்கத்து ரோட் தான் நகைக்கடை என்ன ஃபுல்லாக
கடை
செட்டியார் ஸ்ட்ரீட் வந்து ஃபுல்லாக நகைக்கடை. இப்போ பார்த்தீங்கன்னா சி ஸ்ட்ரீட், அதாவது எங்களை த நாங்கள் தமிழில் வந்து செட்டியார் தெருன்னு சொல்கிற ரோட் இது. இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்களுமே நகைக்கடையெல்லாம் இருக்குது. இப்போ பெட்டாக்குள்ளே வந்து இங்கே வரையக்குள்ளே இங்கே பாருங்க, இந்த ரவுண்டை போட் தாண்டி வந்தவன்னு சொன்னால் இங்கால இருக்கிறது முழுக்க நகைக்கடை தான். இதைத்தான் பார்த்தீங்கன்னா பெட்டா கோல்ட் மார்க்கெட்டுன்னு சொல்கிறது.
செட்டியார்
செட்டியா, ஆனால் சி ஸ்ட்ரீட் போட்டிருக்காங்க. ஒரு சில இடங்கள் பேர் வந்து வித்தியாசம் வேறு இருக்குது இங்கிலீஷ்.
ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட் தான். வேற கோயில் ஆமா.
இதுதான் கதிரேசன் கோவில்,
அங்கே வா முருகன்,
முருகன் கோவில்.
அங்கே மேலே வா.
அட இங்கே பெரிய முருகன் சிலை ஒன்று இருக்கு. என்ன முருகா? நான் முதல்ல பார்க்கல வடிவா. இங்க ஐயப்பர் சுவாமியும் இருக்கிறாரா?
ஐயப்பன் சாமியா? ஐயப்பன் தானே?
ஓ, மாலை நேரம்.
ஆ, அப்போ எல்லா கோயிலும் ஐயப்பன் பூசை நடக்கும்.
ஆ ஆ
இங்கால பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி கோயில் தான் இருக்கும். இந்த ஏரியாவில் கோயிலா, அடுத்த ஏரியாவில் கோயில், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோயில் இருக்கும்.
ஓ ஆ அங்க கடைகள்ல தொடங்கி அப்படியே இங்கால கோயிலுக்கு மாறுது. என்ன
ஆ, கோயில் அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் அந்த சர்ச் வரும். அந்த சர்ச் தெரியும் இல்லை?
கொச்சி கடை, பொன்னம்பலவாணேஸ்வரர் கோயில்.
ஆ, கொஞ்சம் அந்த ஆச்சு. ஆ, அதான் சரி, பிஸியான பிளேஸ்.
இப்போ நாங்கள் போயிட்டு அதான் ஃபுல் இப்போ பன்னெண்டு மணிக்கே இதுக்குள்ளால ஓடிட்டு இருக்காங்க.
இந்த ஃபுல்லாக ஜஃப்னா ஜஃப்னா திங்ஸ்.
மண் சட்டி அந்த மாதிரி சாமான்கள் எல்லாம் இதில் வாங்கலாம். என்ன ஸ்ரீதர் என்று சொல்லி ஒரு கடை இருக்கு.
இல்லை, இது ஸ்ரீதர் சொல்லுறது அவன் வீடு பேர்.
வீட்டு பேரா?
வீடு வச்சுக்க போர்டு அது.
இல்லை, கடையின் போட்டு தானே.
இல்லை, கடை வந்து இந்த கிளே போட் சம்திங் இந்த மாதிரி நேம் தான்.
ஓ ஆ ஸ்ரீதர் ரெண்டு ஆ ரெண்டு போட் இருக்கேனே, அதான் குழம்பிட்டேன் நான்.
ஆ, அது வீட்டு வீட்டு உரிமையாளர்.
ரைட் ரைட், அந்த ஸ்ரீதர் ரெண்டுக்கு பக்கத்துலேயே அந்த கிளே போட்டு இருக்கு. அங்கே தான் அவங்க அந்த இது சா மண் சட்டி அதில் எல்லாம் நீங்கள் வாங்கலாம். இதுலேயும் ஒரு சாப்பாடு கடை இருக்கு. என்ன காயத்ரி வெஜிடேரியன் சைவ சாப்பாடு கடை.
ஆமாம், சைவம் சைவம்.
இன்றைய புதன்கிழமை என்றாலும் நாங்கள் சைவம் இல்லை, நாங்கள் மயூராக்கு போவோம். ஸ்ரீ மாயா சண்டின்னு ஒரு கடை இருக்கு.
ஜி ஜி சொல்ல போனால் மரக்கறி சொல்கிறோம்ல, மரக்கறி எப்படி வளருது?
ஓ
வளர்ந்து மண்ணுக்கு நுண்ணுயிரெல்லாம் கொண்டு அதுவும் சாப்பிட்டு தான் வருது.
சயின்டிஃபிக்கலி அதுதானே.
ஆ ஆ,
ஆனால் இதில் என்னென்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த மச்ச கடைகள் இருக்குன்னு கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்தியாவுக்கு நான் போயிருக்கல அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது தானே, அது கிட்ட கொஞ்சம் தூரம் போனோடனே மச்சக்கடை வரும்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அங்கே அந்த கோயில் ஒரு கொஞ்சம் தூரம் போனோடனே மச்சக்கடையை பார்க்கலாம். அதே மாதிரி தான் இல்லை
இங்கே கோயில் முன்னுக்கே இருக்கும்.
கோயிலுக்கு முன்னுக்கு, கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு கோயில், அங்கால கடை இங்கே இருக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்குள்ளே வந்துட்டோம்.
இந்த மேசை யார் சாப்பிட்ட மேசை தெரியுமா? இர்ஃபான் வியூ.
இர்ஃபான் சுயுவா அவர் வந்தாரா இங்க?
இர்ஃபான் சாப்பிட்ட மேஸ் தான் அது.
இங்கேயும் அதே அதே மேசியா. இது என்ன இந்தியாவில் இந்த எனக்கு சம்பா என்னன்னா இந்தியாவில் இந்த கணபதி மேசன் ஒரு ஹோட்டல் இருக்கு.
கணபதி மேஸ்.
ஓ அதுல அதுலேயும் போயிட்டு இர்ஃபான் இருந்த அதே மேசையெல்லாம் இருந்து சாப்பிட்டாங்க. அந்த கடைசி மேசை அதே சாப்பாடு ஓட பண்ணிட்டு கடைசியில இருந்து சாப்பிட்டாங்க. ஓ
கறி என்ன போடும்? மீன் இருக்கு.
Which one do you want?
எனக்கு வந்து chicken தாங்க. உங்களுக்கு
ஏன் ஃபிஷ் தான்.
மீன் ஒன்றும் chicken இல்லை. இப்போ அந்த அண்ணா கேட்டதுக்காண்டி இப்போ இங்கே வந்திருக்கிறேன். சாப்பாடு என்ன மாதிரி இருக்குது சாப்பிட்டு சொல்கிறேன். இங்கே இங்கே நான் இந்த இதான் ஃபஸ்ட் டைம் மாறேன்.
இல்லை, நான் யூஸ்ஃபுல்லாக இங்கே வாங்குறது தான். இங்கே இருக்க எல்லாருக்கும் எனக்கு தெரியும்.
ஆ அதெல்லாம் இவரை கூட்டிக் கொண்டு வந்தேனே.
இல்லை, இர்ஃபான் வந்துட்டு எனக்கு செம்ம ஷாக். என்னன்னா இர்ஃபான் பெரிய ஃபேன் தான்.
ஆ
நம்ம ஏரியாவுக்கு வந்து அவரை மீட் பண்ண கிடைக்கலையே ஒரு கவலை. ஸ்டில் அந்த கவலை இருக்குது.
இது அது பரவாயில்ல. இர்ஃபான் இது வந்ததானே. மீன் உங்களுக்கு பொரிச பொரிச்சதா கறியா?
ஆ, பொரிச்ச மீன் தான், பொரிச்ச மீன் தான். ஓ ஒன்று வாங்கி.
என்னது இர்ஃபான் அந்த காலேஜ் ஓப்பனிங் வந்ததானே?
ஆ, அதுக்கும் போனேன். காலேஜ் ஓப்பனிங்ஸுக்கு போயிட்டு இருந்து மாச்சு.
கோ
நான் கொழும்புல ஓப்பன் பண்ணாங்கல்ல, அப்போ அங்கே போனப்போ இர்ஃபான் மெசேஜ் பண்ணேன்.
ஓ
இர்ஃபான் சொன்னார், ப்ரோ வாங்க மீட் பண்ணுவோம் அப்படின்னு.
ஓகே
நான் போயிட்டு போலீஸில் நிற்கிறேன் லைனில்.
லைன்ல
லைனில் போயிட்டு சாப்பாடு வாங்க போகிறது. இர்ஃபான் எங்க? அவர் முதவே போயிட்டாரு.
இல்லை அப்படிதான் நானும் வெளியே வெளிக்கிட்டு வந்துட்டேன். வெளிக்கிட்டு வந்து லைன்ல எல்லாம் நீங்கள் இனித்தான் வர போகிறதாக வெயிட் பண்ணி கொண்டு இருந்தா லைன் அங்கே வரைக்கும் போகுது தானே. கடையை கிட்ட வந்தாச்சு, ஆனால் ஆளை காணல. எங்கேன்னு கேட்டால் முதலே வந்துட்டு போயிட்டேன்.
எங்க கிளம்பல வச்சா?
கொழம்பு
அப்போ அந்த டைம் நானும் இருந்திருப்பேன், ரெண்டு பேரும் தெரியாதப்ப.
தெரிஞ்சிருக்காரு.
ஆ
தயிர் சட்டி மட்டும் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தது சார் பையன்.
ஆமாம் ஆமாம். ஆனால் தயிர் சட்டி பெஸ்ட், நல்ல மனுஷன். நான் பழகிருக்கேன், பழகின விதத்தில் அவ்வளோ நல்ல மனுஷன்.
இல்ல, நான் சாப்பாடு அப்புறம் இப்ப ஆக்கள் இருக்காத அவரோட கதை வந்து ஒரு மணிக்கு இங்க கிரௌண்ட் ஆயிடுச்சு.
மூணு மரக்கறியும் ஒரு மச்ச
ரசமும் ரசம் செம்மையா இருக்கும்.
அப்படியா? ஓகேண்ணா.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு மூன்று பார்சல் chicken
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு மற்றது கோவா வர அதோட கத்திரிக்காய், கத்திரிக்காய் இல்லை, ஆ கத்திரிக்காய் தான் கத்திரிக்காய் தான் எடுத்த உடனே மிளகா வந்து கத்திரிக்காய் மற்றது வாழைக்காயம் போட்ட ஒரு கறி, அதோட chicken கறி எடுத்துக்கலாம். முதலாவது குழம்பு மட்டும் சாப்பிடுவாமா அப்படி இருக்கிறது
அடி போலி
நல்லா இருக்கு. ஆனால்
என்ன குச்சியாக்கி ஹேண்ட் வாஷ் பண்ணுமா?
பண்ணியாச்சு.
ஹேண்ட் வாஷ் பண்ணிக்க வேண்டாம்.
சாப்பாடு நல்லா இருக்குது. நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். அந்த அண்ணா கேட்டாலும் ட்ரை பண்ணி பாருங்க. முதல் ஆசை இருந்தது கனகாலமாக இந்தியாவில் வந்து, அது ஏன்னா இந்த கடையை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன், ஆனால் வர்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சே இல்லை. இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். சாப்பாடு நல்லா இருக்கு உண்மையாக. chicken சாப்பாடு எவ்வளோ அப்புறம்?
chicken வந்து nine hundred nine hundred nine fifty nine fifty.
Nine fifty. ஆ அங்கே இருக்குதுல்ல. முட்டை நானூற்றம்பது, மீன் அஞ்சூற்றம்பது, மீன் பொரியல் சாப்பாடு எழுநூறு, chicken தொள்ளாயிரத்தி ஐம்பது, கனவா ஆயிரத்தி இருநூறு. அதே மாதிரி இறாலும் ஆயிரத்தி இருநூறு.
இல்ல இல்ல, இங்கதான் போயிட்டாரு.
எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வாழை இலையில சாப்பாடு.
ப்ரோ எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுவீங்களா? அந்த மீன் குழம்பு கொஞ்சம் விட்டு விடுறீங்களா?
ஓ, நீங்க நான் சொல்லிடுறேன்.
மற்ற காணும் காணும்.
அர்ச்சனை நீங்க
என்னண்டா சோறோட எப்பயுமே மீன் குழம்பு சாப்பிட உண்மையா அந்த மாதிரி இருக்கு.
மீன் குழம்பு அவ்வளோ ஆசையா?
ம்
நான் நாளைக்கு எங்கள் வீட்டில் செஞ்சு கொண்டு வந்து தரேன் உங்களுக்கு.
வேற மாதிரி இருக்கு ப்ரோ.
நான் புளிப்பா.
ம் என் வீட்டையும் அப்படிதான், அம்மா மீன் குழம்பு செஞ்சிருவா, பீஸ் எடுக்க மாட்டேன், குழம்பு எடுத்து முடிச்சு விட்டுருவேன். அப்போ பேச்சு
அப்படியா?
பீஸ் ஒன் ஒன்று தான் எடுப்பேன். மீனை நிறைய சாப்பிட சொல்றது, மீனை சாப்பிட்றதில்ல, எடுத்து குழம்பு சாப்பிட்றது. அதோட இந்தியா போன நேரமும் போன இடம் எல்லாம் குழம்பு சாப்பிடணும் நல்லா. மீன் குழம்பு அவங்க அந்த நாகா மெஸ்ஸதில் என்ன இருக்குது தானே,
அப்படியா?
எப்படி வச்சிருந்தீங்க? அவங்களோட அந்த நாகா மெஸ் எல்லாம் இருக்குது தானே சென்னை மெரினா பீச்சில், அவங்களோட அந்த குழம்பும் ரசமும் மட்டும் சார் அவங்களோட உரைப்பா இருக்காது.
எங்க? ஆஹா,
ஆனால் அந்த அவங்களோட மீன் குழம்பு ஒன்று தருவான், அந்த குழம்பை விட்டுட்டு ரசத்தை விட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களோட உரைப்பு இல்லை பெருசாக, சரியான ஸ்பைஸ் போட மாட்டாங்க, அளவாக தான் போடுவாங்க. ஆனால் இது நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த அண்ணாவுக்கு தான் நன்றி சொல்லணும், எனக்கும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இப்போ நாங்கள் முட்டை பொரியல் மடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இறால் குழம்பு தனி குழம்பு ஒன்று தந்தது, அதை தனியாக விட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இறாலும் போட்டிருக்காங்க.
டேஸ்ட் வைஸ் வேறு லெவலாக இருக்கும். ஜப்னா ஸ்டைல் ஃபுட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கே வாங்க? mayura hotel.
இறால் குழம்பு நல்லா இருக்குது, கணக்கான டேஸ்ட். எல்லாரும் அந்த உப்பு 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 கூட போட்டுருவாங்க, இது கணக்காக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆட்டிறைச்சி இருக்கு இங்கே, ஆட்டிறைச்சி இருக்கு.
ம் ஆட்டுருக்கு
கேட்போம், ஆட்டிறைச்சி குழம்பு கேட்போம்.
ஆ
ஆட்டிறைச்சி குழம்பு என்ன தருவாங்க?
எங்களோட வீட்டு சைஸ் சாப்பாடு. ம் இறால் வேறு லெவல். ஏன்னா இறால் நிறைய இடத்துல நிறைய பேர் செய்ய தெரியாம சுலோப்பி விட்டுருவாங்க. இது நல்லா இருக்குது. ஏன்னா சில சில இடங்கள்லாம் அந்த சாப்பிட வேண்டாம், உள்ளுங்க அந்த கல்லு கடி வர்ற மாதிரி இருக்கும், அந்த வடிவாக க்ளீன் பண்ணாமல் செய்வாங்க. இது நல்லா க்ளீனாக செஞ்சுருக்காங்க.
ஆனால்
வேற சொன்னீங்கன்னா அடிப்பான்.
ஆ இல்லை இல்லை, அது அங்கே காணும், போதும் போதும்.
வேற எழுதி கொடுப்போம்.
என்னடா அதில் கறியை போட்டு சாப்பிட்டுட்டு ட்ரை பண்ணோம். இப்போ mutton கறி கொஞ்சம் எடுத்துனாங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். mutton எவ்வளோ ப்ரோ சாப்பாடு?
ஆயிரத்தி எட்நூறுவா.
ஆயிரத்தி எண்ணூறு. என்ன நல்லா இருக்கு. மற்ற இடங்கள்ல என்ன, இப்போ வெள்ளவாத்த சைடில் ஒரு ஒரு சில கடையில் சாப்பிட்டோம்னா அந்த மிளகாய் மிளகாய் தண்ணியில் mutton அவிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இது நல்லா எங்களோட ஊர் சாப்பாடு மாதிரி இருக்குது. சாப்பாடு உண்மையாக நல்ல வச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸும் நல்லா. எல்லோரும் பாருங்கள், அந்த முந்தின காலத்தில் நாங்கள் ஒரு கடைக்கு போனோம்னு சொன்னால் அங்கே அந்த அண்ணாமார் ஐயாமார் வந்துட்டு அந்த ஷர்ட் சரம் எல்லாம் கட்டி கொடுத்தாரு. இன்னும் அந்த ட்ரெடிஷனை இங்கே பின்பற்றி கொண்டிருக்கணும். பாருங்க, அந்த கேஷியரில் இருக்கிறவர் கூட அந்த ஷர்ட்டும் சரமும் தான் கட்டிட்டு இருக்கார். அண்ணா என்னன்னா இங்கே எல்லாரும் வந்து அந்த ஷர்ட்டும் சரமும் தானே வச்சுக்க, அதுவும் கூட யூனிஃபார்ம் மாதிரியா கனகாலமாக தொடர்ந்து பின்பற்றி கொண்டு வரீங்க.
ஓ
வேற என்ன உங்க என்ன மாதிரி உங்களோட கடை பிஸ்னஸ் என்ன மாதிரி?
இது பரவாயில்ல.
பரவாயில்ல போகுது. அதோட வந்து இப்போ நிறைய பேர் எனக்கு கடையை சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு வந்து இப்போ ஊர்ல என்ன மாதிரி செய்யறதோ அதே மாதிரி தான் செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
ஓ
வேற பிரான்ச் இது மட்டும் தான், இங்கே ஒரு பிரான்ச் இது மட்டும் தான்.
இது மட்டும்
இப்போ எவ்வளோ காலமாக கடை இருக்கு?
இருபத்தி மூணு வருஷம்.
இருபத்தி மூணு வருஷம். அப்பையில இருந்தே இதே ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ ஓ.
ஓகே, நன்றி. இங்க பாருங்க, மீன், nandu, இறால், கணவாய் எல்லாமே இருக்கு. அதோட இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மயூரா ஹோட்டலில் மத்தியான சாப்பாடு மட்டும்தான் இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு வேறு இடங்கள் காட்டணும்னா மறக்காம கீழே கமெண்ட்ல போடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.